ஆனால் உலகம் முழுவதும் மோடியினுடைய பெயரும் புகழும் சொல்ல தெரிய வேண்டியதில்லை, எல்லாருக்கும் தெரியும், உச்சத்தில் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு கடுமையான குற்றச்சாட்டை ராகுல் காந்தி வைத்து பிரச்சாரம் செய்து வருகிறார். என்னுடைய ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் தான் மோடி அவர்களுக்கு, அதாவது வெளிநாட்டுக்கு செல்லும் பொழுது ராகுல் காந்தி சொன்ன குற்றச்சாட்டு உண்மையோ என்று நினைத்து யாராவது மோடி தவறாக பேசிவிட்டால் எனக்கு உண்மையிலே மனம் வருத்தப்படும். உண்மையிலே அவர் தொகுதியில் வந்து ஒரு 12:30 1 மணி வரைக்கும் ட்ரெயிலிங், அதாவது பின்தங்கி இருந்தார் மோடி என்று செய்திகள் வருகின்றன. அதன் பிறகு மோடி வெற்றி பெற்று விட்டார். உண்மையிலே மக்கள் ஓட்டு போட்டார்கள், மோடி வெற்றி பெற்றார் என்பதை நான் நம்புகிறேன், முழுசாக நம்புகிறேன், அது ஒன்றும் எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் ராகுல் காந்தி குற்றச்சாட்டுக்கு பிறகு வெளிநாட்டுக்கு நீங்கள் செல்லும் பொழுது மோடிக்கு உண்மையிலே மக்கள் வாக்களித்தார்களா அல்லது திருட்டுத்தனமாக ஏதாவது வெற்றி பெற்று விட்டாரா என்று நினைத்து கமெண்ட் அடித்தாலோ அல்லது விமர்சனம் செய்தாலோ அது இந்தியாவுக்கும் அசிங்கம், மோடிக்கும் அசிங்கம்.